இராமாயணத்தின் புகழ்பெற்ற கதையில் கும்பகர்ணன் ஒரு மிகப்பெரிய அளவிலான உருவமும் சக்தியும் கொண்ட வீரனாக இருந்தான். அவன் இலங்கையின் ராஜாவான இராவணனின் தம்பியாக இருந்தான். கும்பகர்ணன் தனது மாபெரும் உருவம் மற்றும் அதிவேகமான வலிமைக்காக பிரசித்தி பெற்றிருந்தான். இதனால் அவன் இராவணனின் படையில் மிக வலுவான போராளியாக இருந்தான். ராமனுக்கும் இராவணனுக்கும் இடையேயான மகத்தான போரில் கும்பகர்ணன் தன் நீண்ட உறக்கத்திலிருந்து எழுப்பப்பட்டது. இராவணன் அவனை போருக்கு தயாராக அழைத்தான். எழுந்தவுடன் கும்பகர்ணன் ராமனின் படையை அழிக்கத் தயாராகினான். கும்பகர்ணன் தனது மிகுந்த வலிமையால் ராமனின் படையின் மீது தாக்குதல் நடத்தியான், பெரிய அழிவுகளை ஏற்படுத்தினான். ஆனால் ராமன் ஒரு திறமையான வில்லாளி மற்றும் வீரராக இராவணனை தோற்கடிக்க வேண்டும் என்றால் முதலில் கும்பகர்ணனை தோற்கடிக்க வேண்டியதை அறிந்திருந்தான். கும்பகர்ணனின் அளவுக்கு பெரிய உருவமும் வலிமையும் அவனுக்கு சிறந்த ஆதாயங்களாக இருந்தாலும் அவற்றே அவனின் பலவீனங்களாக இருந்தன. அவன் மிகப்பெரிய உருவம் அவனை மந்தமாக மாற்றியது. இதனால் ராமனுக்கு அவனை குறிவைத்து தாக்குதல் நடத்த மிகவும் எளிதாக இருந்தது. ராமன் தனது வில்லின் திறமையை பயன்படுத்தி கும்பகர்ணனின் இதயத்தை நோக்கி ஒரு அம்பை நோக்கிவிட்டார். அந்த அம்பு நேராக கும்பகர்ணனின் இதயத்தைச் சென்று தாக்கியது. கும்பகர்ணன் தரையில் விழுந்து உயிரிழந்தான். கும்பகர்ணன் தனது முழு வலிமையையும் காட்டி போராடினான். ஆனால் இறுதியில் ராமனின் திறமை மற்றும் யுக்தி அவனை விட வலுவானதாக இருந்தது. இப்போர் ராமன் தனது மனைவியான சீதையை மீட்டு இராவணனை தோற்கடிக்க மேற்கொண்ட பயணத்தின் மிகப்பெரிய சவால்களிலொன்றாக இருந்தது.